வாழ்நாளில் உங்கள் மதிப்பை அறிந்து எங்கு செல்ல வேண்டும் என்பது தெளிவாக உங்களுக்கு புரிய வேண்டும். நான் முடியாது என்று எண்ணிவிட்டால் ஆரம்பமே தோல்வி. நான் முயற்சிக்கிறேன் என்ற உறுதியுடன் நீங்கள் ஆரம்பியுங்கள். தீவிர முயற்சி. வெற்றிக்கான பாதை சரளமல்ல, அது பெரும்பாலும் தடைகளை நிறைந்தது. ஏதேனும் சிக்கல் வந்தாலும் அதை நிறுத்தமிடும் சின்ன சின்ன வெற்றிகளாக பரிமாறி மீண்டும் கை கொடுத்து முயற்சி செய்யுங்கள். கால நிர்வாகம் திட்டமிடல். உங்கள் குறிக்கோள்களை சிறு சிறு கட்டங்களாக பிரித்து இதனை ஒரு சீரிய திட்டமாக உருவாக்குங்கள். இன்று நான் என்ன செய்தேன் என்பதற்கான பதிலாக ஒவ்வொரு நாளும் சாதனைகள் பதிவு செய்யுங்கள். மன அமைதி, மனநிலை மனநிலையை இழக்காமல் சாதகமானவர்களுடன் இணைந்து இருங்கள். உயரத்தை சுபிடாமல் அது ஒரு படி என்று விரிவாக பாருங்கள். தொடர்ச்சியான வாசிப்பு, அறிவு, வெற்றி பெற்றோர், கல்வி நூல்கள், தலை சிறந்த பேச்சுக்கள் போன்றவற்றில் ஆர்வமுடன் ஈடுபடுங்கள். புதிய அறிவு திறன்களை அடையும் போது மனதை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையுடன் செயல்படுத்தும் விடயம் வெற்றி ஒருவரை விட சில செயல்களையே அடிப்படையாக கொண்டது. அதை கையாள்வது முக்கியம். முயற்சி உங்கள் கையில் இருக்கும் போது நீளமாக யோசிக்க வேண்டாம், தொடங்கி விடுங்கள்.